குழந்தைகளை பெற்றோர் சரியான முறையில் ஊக்குவித்தால் சாதிக்க முடியும் என நிரூபித்துள்ளார் சேலத்தைச் சேர்ந்த சிறுமி ஒருவர். தேசிய மற்றும் சர்வதேச ஸ்கேட்டிங் போட்டிகளில் பங்கு பெற்று பதக்கங்களை வாரி குவிக்கும் சிறுமி குறித்த செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
சேலத்தைச் சேர்ந்த 5 வயதான சிறுமி கனிஷா காலத்தின் வேகத்தை போன்று எண்ணற்ற திறமைகளோடு வலம் வருகிறார். 2.5 வயதில் சிறுமியின் சுறுசுறுப்பை பார்த்த பெற்றோர் கடந்த 2015ஆம் ஆண்டு பொழுதுபோக்காக ஸ்கேட்டிங் போட்டியில் சேர்த்துவிட மாணவியின் ஆர்வம் காரணமாக சர்வதேச போட்டிகளில் பங்கு பெற்று வெற்றியும் அடைந்திருக்கிறார். தொடர்ந்து பல்வேறு போட்டிகளில் பங்கு பெற்று சாதனை படைப்பதே தம்முடைய லட்சியம் என மழலை மொழி மாறாமல் கூறுகிறார் சிறுமி கனிஷா.
நான் வந்து ஸ்டார்டிங் கொஞ்சம் பயம் இருக்குவேன். ஆனால் போகும்போது எனக்கு என்னோடய அம்மா, என்னோடய மாஸ்டர், கோச்லாம் எனக்கு நான் என்கரேஜ் பண்ணும்போது நான் ஸ்பீடாக போவேன். நான் ஃபஸ்ட்டு போவேன். நான் வந்து தமிழ் லாங்குவேஜ் போய் நான் வந்து அவனுக்கு ஃபுல்லாக தருவேன்.
ஸ்கேட்டிங்கில் ஜிக்ஜாக் பந்தயம், குறிப்பிட்ட தூரத்தை வேகமாக கடந்து செல்லுதல் உள்ளிட்ட அனைத்து பிரிவிலும் நன்கு பயிற்சி பெற்றிருக்கிறார் சிறுமி கனிஷா. விடாமுயற்சியும் பயிற்சியாளரின் வழிகாட்டுதலுமே சாதனை பயணத்துக்கு வித்திட்டதாக கூறுகின்றனர் சிறுமியின் பெற்றோர்.
கிட்டத்தட்ட 4.5 வருஷமாக ஸ்கேட்டிங் பண்ணிகிட்ருக்கா. டிஸ்ட்ரிக்ட் லெவல், ஸ்டேட் லெவல், அப்புறம் நேஷ்னல் லெவல், இன்டர்நேஷ்னல் லெவல் எல்லாமே வந்து கலந்துருக்கா. நிறையா ப்ரைஸஸ் வின் பண்ணியிருக்கா. Third prize, second prize, first prize, gold medal, நிறைய மெடல் எடுத்திருக்கா. இவளுக்கு பேசிக்காக வந்துட்டு அந்த will power வந்து அதிகம். அதனால் வந்துட்டு இவ மேலே மேலே வந்துட்டு நான் இன்னும் பண்ணணும் அப்படின்னு தான் ஒரு இன்ட்ரெஸ்ட் காட்டுறா தவிர இவ எப்பயுமே வந்துட்டு டவுன் ஆனதில்லை.
கோச் எந்த அளவுக்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் கொடுத்தாலும் அவள் பண்ணுவாள். ட்ரெக்கிங்லாம் கூட்டிகிட்டு போவாங்க சண்டே மார்னிங்கெல்லாம். அப்போல்லாம் ரொம்ப மேடு ரொம்ப இதாக இருந்தாலும் கஷ்டப்பட்டு செஞ்சிருவாள். அந்த ஒரு will power வந்து குழந்தைங்க கிட்ட இருக்க போல் நம்ம அதை டெவலப் பண்ணிவிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டோம்.
2.5 வயதில் சாதனை பயணத்தை தொடங்கிய சிறுமி மாவட்ட, மாநில, தேசிய, சர்வதேச போட்டிகளில் வெற்றி பெற்று வீட்டின் வரவேற்பறையை சான்றிதழ்கள் மூலம் நிரப்பியிருக்கிறார். தற்போது 5 வயதில் 60க்கும் மேற்பட்ட தங்கம், வெள்ளி, வெண்கலம் உள்ளிட்ட பதக்கங்களை வாரி குவித்திருக்கிறார்.
ரோட் ரேஸ் முதல்ல நாங்கள் எங்கள் கிளப்பில் இன்ட்ரோ பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா கனிஷ்காவை வச்சு தான். கனிஷ்கா வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட், ஸ்டேட்டு, நேஷ்னல்ட்டு, நேஷ்னல், இன்டர்நேஷ்னல்ட்டு எல்லா இடத்துக்கும் வந்திருக்காங்க. கனிஷ்கா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல விழுந்து அழுந்தாலும் அடுத்த காம்படிஷனு, அடுத்த ஈவெண்ட்டுக்காக அவள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற குழந்தை.
அண்மையில் நாக்பூரில் நடந்த சர்வதேச ஸ்கேட்டிங் போட்டியில் 5 வயதுக்குட்பட்டோருக்கான பிரிவில் தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்திருக்கிறார். பள்ளிக்கு சென்று படிக்கும் வயதில் காலில் சக்கரத்தை கட்டி சுழலும் சிறுமி கனிஷாவின் சாதனை பயணத்துக்கு பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் உள்ளன. ஒளிப்பதிவாளர் பார்த்த சாரதியுடன் ரியாஸ், News 7 Tamil, சேலம்.